ராதே கிருஷ்ணா. ஆதிசங்கர பகவத்பாதர் பலவிதமான துதிகளை பல தெய்வங்கள் மீது பாடியிருக்கிறார். எப்படி அவருடைய வேதாந்த பாஷ்யங்கள்லாமும் ரொம்ப பிரசித்தமானதோ, அவருடைய துதி பாடல்கள் எல்லாமே, ஸ்தோத்திரங்கள் எல்லாமே ரொம்ப சக்தி வாய்ந்தது, பிரசித்தமானது. அதுல மிக முக்கியமானது soundarya lahari. ஆதிசங்கரர் வேதாந்த அத்வைத பாஷ்யங்களுக்குத்தான் ரொம்ப பிரசித்தி பெற்றவர். அவருடைய கீதா பாஷ்யமாக இருக்கட்டும், பிரம்மசூத்திர பாஷ்யமாக இருக்கட்டும், அவருடைய எல்லா அத்வைத சித்தாந்த நூல்களுக்கும் பலவிதமான வியாக்கியானங்கள் பல பௌராணிகர்கள்னாலையும் நம் முன்னோர்கள்னாலையும் எழுதப்பட்டிருக்கு. அப்படி இருக்க அது போன்ற வேதாந்த பாஷ்ய நூல்களுக்கு சமமா ஆதிசங்கரரோட ஸ்தோத்திரத்திற்கு வியாக்கியானங்கள் நடந்திருக்குன்னா அது சௌந்தர்ய லஹரிக்கும் சிவானந்த லஹரிக்கும் தான். சொல்லப்போனா சௌந்தர்ய லஹரிக்குத்தான் நிறைய வியாக்கியானங்கள் செய்யப்பட்டிருக்கு. சௌந்தர்ய லஹரிங்கிறது என்னது? ஆதிசங்கரால அம்பாளை குறித்து இயற்றப்பட்ட பாடப்பெற்ற நூறு செய்யுள் பாடல்கள். சில பேர் நூற்றி எட்டுன்னு கூட சொல்வதுண்டு. இந்த சௌந்தர்ய லஹரி ஸ்தோத்திரத்திற்கு மற்ற ஸ்துதிகளுக்கெல்லாம் விட அப்படி என்ன மேன்மை, அப்படி என்ன சக்தி, அப்படி என்ன உயர்வு, அதை பற்றி பார்ப்போம். இது அம்பாளுடைய மகா திரிபுர சுந்தரியினுடைய ரூப லாவண்யத்தையும் சக்தியையும் கருணையையும் குணத்தையும் வர்ணிக்கிறது. சரி, இதே போன்று அம்பாள் மேல சக்தி வாய்ந்த செய்யுள் பாடல்கள் பல இருக்கு. உதாரணத்துக்கு அபிராமி அந்தாதி இருக்கு, மூக்க பஞ்சசதி இருக்கு. அதுவும் பெரியோர்களால ஆச்சாரியர்களால இயற்றப்பட்டதுதான். அப்படி இருக்கும் பொழுது சௌந்தர்ய லஹரிக்கு மட்டும் என்ன தனி சிறப்பு? இந்த soundarya lahari முழுதுமே ஆதிசங்கரர் எப்படி அம்பாளை துதிக்கிறாருன்னா, நான் உன்னை பூஜித்தேன், நீ எனக்கு அருளினாய் அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷனே கிடையாது. எவன் உன்னை பூஜிக்கிறானோ, எந்த பக்தன் உன்னை ஆராதிக்கிறானோ அவனுக்கு நீ அருள்கிறாய், அவனுக்கு நீ இப்படி அருள்கிறாய், அவனிடம் உன் கருணை இப்படிப்பட்டது. இதுபோல யார் பூஜித்தாலும் பலன் அவரவர்களுக்குங்கிற மாதிரி இந்த செய்யுள் அமைக்கப்பட்டிருக்கு. இது பல தனி விசேஷங்கள் இந்த ஸ்தோத்திரத்துக்கு இருந்தாலும் என்னுடைய பார்வையில இது ஒரு தனி விசேஷமாகப்படுது. சப்த மாதாக்கள்னால இயற்றப்பட்ட லலிதா சகஸ்ரநாமம், இன்னும் தேவி கட்கமாலா, லலிதா திரிசதி இது போன்ற சக்தி வாய்ந்த ஸ்துதிகள் பல இருந்தாலும் அந்த ஸ்துதிகளெல்லாம் நூறு தடவை படிப்பதற்கு இந்த சௌந்தர்ய லஹரியில் ஒரு ஸ்லோகம் படிப்பதற்கு சமம்.
இதை நமக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் நம் முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதற்கு வியாக்கியானம் எழுதும் பொழுதே ஒரு ஸ்லோகத்துக்கு முடிவுல அதற்கான பலன்களும் பூஜை விதிமுறைகளும் கூறியிருக்கிறார்கள். இந்த பதிவை நான் மூணு பாகமாக பிரிச்சிருக்கேன். முதல் பாகத்துல ஸ்லோகத்தை எப்படி உச்சரிக்கணும்னு கற்றுப்போம். ஸ்லோகத்தை அர்த்தத்தோட கற்றுக்கும் பொழுது தான் நாம் பக்தியோட அதை பாராயணம் செய்ய முடியும். அர்த்தம் புரியாம நாம் ஆயிரம் தடவை படித்தாலும் பலன் இருக்கும் இல்லைங்கிற விவாதம் வேண்டாம். ஆனால் நமக்கு பக்தியும் ஆத்ம அனுபூதியும் சித்திக்குமானா அது கிடையாது. என்னதான் மந்திர ஜபத்திற்கு ஆத்ம லாபம் உண்டு என்றாலும் இது மந்திரத்தோட அர்த்தமும் சேர்ந்தது. அதனால மந்திர ரூபமாகவும் அர்த்த ரூபமாகவும் இருக்கிற இந்த ஸ்லோகத்தை முழுசா புரிஞ்சுக்கிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி பாராயணம் பண்ணி அதனுடைய பலன்களை அடையணும். அதனால முதல் பாகத்துல ஸ்லோகத்தோட உச்சரிப்பு, இரண்டாவது பாகத்துல ஸ்லோகத்தோட முழு அர்த்தம், மூன்றாவது பாகத்துல ஜப முறையும் பூஜை விதிமுறையும் அதற்குண்டான பலன்களும். இந்த பலன்களை உத்தேசிச்சு தான் ஒவ்வொரு ஸ்லோகமும் நாம பாராயணம் பண்ணலாம். அது எவ்வளவு தடவை எல்லா விவரமும் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் தனித்தனி பதிவுல தெளிவுபடுத்தப்படும். முக்கியமாக ஜெபம் செய்ய ஆரம்பிப்பதற்கு முன் தினமும் விநாயகரையும் குருவையும் வந்தனம் செய்து ஆரம்பிக்க வேண்டும். உங்கள் குரு யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த குருவை மனதில் தியானம் செய்து ஜெபம் முடியும் வரை எந்த விக்னங்களும் இல்லாது இருக்கும்படியும், எந்த விதமான துர்சம்பவங்களும் நிகழாமல் இருக்கும்படியும், எந்த இடையூறும் இல்லாமல் ஜபம் செய்வதற்கு சக்தியும் அளித்து இதை மங்களமாக பூர்த்தி பண்ணும் அனுகூலமும் அனுக்கிரகம் செய்யும்படி விநாயகரையும் குருவையும் பிரார்த்தித்து ஜபத்தை ஆரம்பிக்கவும். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவித்தும் ந சேதேவம் தேவோ ந கலு குஷலஸ்பந்திதுமபி அதஸ்த்வாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதம கிருத புண்ணியஹ பிரபவதி. ஸ்லோகத்தின் அர்த்தம்: சிவ தேவஹா இறைவனான சிவபெருமான், சக்தியா யுக்தோ யதி பவதி சக்தியுடன் இணைந்திருந்தால் மட்டுமே, பிரபவித்தும் உலகை மேலாள சக்தஹா திறமை பெற்றவர் ஆவார். ஏவம் நச்சேத் இவ்வாறு இராவிடில், ஸ்பந்திதுமபி அசையக்கூட குச்சலஹா நகலு இயலாதவரல்லவா.
அத்தஹ அதனால் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி ஹரி ஹரன் பிரம்மா முதலானோராலும் ஆராத்யாம் மன நிறைவுறும்படி வழிபடத்தக்க துவாம் உன்னை பிரணந்தும் வணங்கவோ ஸ்தோத்தும் வா துதிக்கவோ அக்ருத புண்ணியஹா புண்ணியச் செயல் புரியாதவன் கதம் பிரபவதி எவ்வாறு வல்லவனாவான் தேவி? தாயே ஹே அம்பா, பரமசிவன் பராசக்தியாகிய உன்னுடன் சேர்ந்திருந்தால்தான் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் எனும் முத்தொழிலையும் செய்ய முடியும். நீ அவருக்கு உறுதுணையாக இல்லாவிடில் அந்த இறைவன் அசையவும் முடியாது. எனவே ஹரி ஹரன் பிரம்மன் முதலானவர்கள் அனைவரும் போற்றும் பெருமை பெற்ற உன்னை முற்பிறவிகளில் புண்ணியம் செய்யாதவன் எப்படி துதிக்க முடியும்? ஸ்லோகத்திற்கான தேவி ரூபமும் மந்திரமும் யந்திரமும். பூஜா விதிமுறை. யந்திரம் தங்க தகட்டில் இருக்க வேண்டும். தங்கம் வசதியில்லாதவர்கள் செப்பு தகட்டிலோ அல்லது தினமும் பூ கோலமாகவோ குங்கும கோலமாகவோ போட்டுக்கொள்ளலாம். ஆனால் ஜபம் முடியும் வரை அது அசைக்கப்படாமல் ஒரு தாம்பாளத்திலோ பலகையிலோ இருக்க வேண்டும். ஜபம் தினமும் ஆயிரம் முறைகள் பன்னிரண்டு நாட்கள் கிழக்கு முகமாக உட்கார்ந்து ஜபிக்க வேண்டும். இதை ஒரே முறையாக காலையிலும் செய்யலாம் அல்லது ஐநூறு ஐநூறு ஜபங்களாக காலை மாலை என்றும் பிரித்து கொள்ளலாம். தங்கத் தகட்டிலோ செப்பு தகட்டிலோ வீட்டிலோ கோயிலிலோ கோயிலின் குளக்கரையிலோ ஜபம் செய்யலாம். ஆனால் யந்திரம் குங்குமத்திலோ அரிசி மாவிலோ புஷ்பத்திலோ செய்யப்பட்டிருந்தால் அது நகராமல் இருப்பதற்கு வீட்டிலே ஜபம் செய்வது நல்லது. தகட்டில் யந்திரம் செய்யப்பட்டிருந்தால் கோவிலில் எடுத்துக்கொண்டு போய் ஜபத்தை முடித்து வீடு திரும்பலாம். ஜபம் ஆரம்பிப்பதற்கு முன்பே விளக்கேற்றி வைக்கவும். விளக்கிற்கு புஷ்பம் சாற்றவும். சந்தனம் குங்குமம் இட்ட பிறகு ஜபம் பூர்த்தி செய்த பிறகு விளக்கிற்கு அல்லது அம்பாள் திருவுருவ படத்தோடு கூடிய விளக்கிற்கு செம்பருத்தி மலர்கள் அல்லது வேறு சிவப்பு புஷ்பங்கள், அரளிப்பூவோ பன்னீர் ரோஜா, பட்டு ரோஜா, வாசனை மிக்க சிவப்பு மலர்களால் லலிதா சகஸ்ரநாமார்ச்சனை செய்ய வேண்டும். குங்குமத்தில் செய்வது இன்னும் விசேஷம்.
நிவேதனம் தேங்காய் திருவலுடன் வெல்லம் நெய் சேர்த்த கலவை. இது தினமும் புதிது புதிதாக செய்ய வேண்டும். புதிய தேங்காய் உடைத்து புதிதாக திருவிய தேங்காயுடன் வெல்லம் நெய் சேர்த்து நிவேதனம் செய்ய வேண்டும். சுத்த அன்னமும் நெய் சேர்த்து நிவேதனம் செய்ய வேண்டும். பலன்கள்: சகல காரிய சித்தி, கடினமான பிரச்சனைகளும் தீரும்.